சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, குருவோடு எந்தெந்த கிரகங்கள் இணையலாம், எந்தெந்த கிரகங்கள் இணையக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்க போறோங்க. பொதுவாகவே கிரகங்கள்லே 9 கிரகங்கள்ல ஒரு அற்புதமான கிரகம், அதிகப்படியான எல்லா கிரகத்தையும் சுபத்துவப்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. குரு தான். குரு பார்க்க கோடி குற்றம் விலகும், குரு பார்க்க கோடி நன்மை என்றெல்லாம் ஜோதிடத்துல சொல்லப்படுது. எந்த பாவகத்தை பார்த்தாலும் அந்த பாவகம் அதிகப்படியான சுபத்துவம் அடையும். எந்த கிரகத்தை பார்த்தாலும் அந்த கிரகம் வலிமை அடையும். அந்த அளவுக்கு ஒரு வலிமையான கிரகம் அப்படின்னு சொல்லும் போது ஒளி பொருந்திய எல்லா கிரகத்தையும் சுபத்துவப்படுத்தக்கூடிய கிரகம் எதுன்னா இந்த குரு பகவான் தான். அந்த குருவோடு எந்தெந்த கிரகங்கள் இணைந்தால் குரு பல நன்மைகளையும், எந்தெந்த கிரகத்தோடு இணையும் போது அவரே வந்து பாவத்துவம் அடைந்து நன்மை செய்ய இயலாத நிலைக்கு தள்ளப்படுவார் அப்படிங்கிறதாங்க இந்த பதிவுல பார்க்க போறாங்க. அதாவதுங்க, பொதுவாகவே எந்த நிலையிலும் குருவோடு இணைய வேண்டிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது கேது இணையலாங்க. குரு கேது இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவு. ஏன்னா அது வந்து கேல யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தரும். அப்ப குருவோடு எந்த நிலையிலுமே கேது இணைவது என்பது ஒரு அற்புதமான அமைப்பு. நல்ல மாற்றங்களை தரும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஆனா அதனுடைய தசாகாலங்கள்ல தான். அதுவும் நீங்க அதற்கு விதிவிலக்குகள்லாம் இருக்கு. அது எந்த லக்னத்திற்குங்கிறது நீங்க பார்க்கணும். குருவோடு கேது இணையலாம் தான். அது குரு அணி லக்னமா சுக்கிர அணி லக்னமா? குரு அணி லக்னங்களுக்கு குருவோடு கேது இணைவது என்பது நல்ல சிறப்பான அமைப்பு. ஆனா சுக்கிர அணி லக்னங்களுக்கு அது போன்ற அமைப்பு என்பது சிறப்பான அமைப்பாக வராது. அதுலயும் நீங்க லக்னம் லக்னுடைய வலுவுக்கு வந்துடணும். அப்ப பொதுவாகவே ஜெனரலாக குருவோடு கேது இணையலாம். அதே போல குருவோடு சூரியன் இணையலாம். ஆனா டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமா இணைச்சிடக்கூடாது. ஏன்னா குரு அஸ்தமனம் ஆயிடுவார். அப்ப குருவோடு மிக நெருக்கமாக சூரியன் இணையக்கூடாது. அவ்வாறு இணையும் போது குரு அஸ்தமனம், சூரியன் வலுப்பெறுவார். ஆனா குரு அங்க வலிமை இழந்துருவாரு. அப்ப டிகிரி அடிப்படையில 11 டிகிரி 10 டிகிரிக்கு மேல, அதாவது மேக்சிமம் ஒரு 6-7 டிகிரிக்கு விலகி குருவோடு சூரியன் இணைவது நல்லது. குருவோடு சந்திரன் இணைவது அற்புதமான யோகத்தை தரும், குரு சந்திர யோகம்.
குருவோடு செவ்வாய் இணைவது என்பது ஒரு மிகப்பெரிய அற்புதங்க. செவ்வாயுடைய காரகத்துவம் வலிமை பெறும். மருத்துவம், கட்டடம், விளையாட்டு, அதிகாரம், தைரியம், யூனிஃபார்ம் சர்வீஸ்ல நல்ல ஒரு உச்ச நிலையை கொண்டு வர்றது, அதே போல மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள்ல பெரிய ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா குருவோடு செவ்வாய் இணைவது. அப்ப குருவோடு செவ்வாய் இணைவது என்பது ஒரு அற்புதமான அமைப்பு. குருவோடு சந்திரன் இணைவது நல்லது, குருவோடு சூரியன் இணைவது நல்லது. குருவோடு சனி இணையும் போது குருவோட காரகத்துவம் இங்கே பாதிக்கப்படும். குருவோடு சனி இணையக்கூடாது. அதாவது சுக்கிரணி லக்னம்னு சொல்லக்கூடாது. சுக்கிரணி கிரகம்னு சொல்லும் போது குருவோடு சுக்கிரன் ஒருபோதும் இணையக்கூடாது. குரு சுக்கிரன் மிக நெருக்கமாக டிகிரி அடிப்படையில் இணையும் போது தாம்பத்திய ரீதியான விஷயங்கள்ல கடுமையான போராட்டங்களை தரும். இந்த இடத்துல குரு சுக்கிரன் இணைவு ஒரு ஜாதகத்துல குரு சுக்கிரன் இணைவு 27 வயதுல என்பது திருமணம் அந்த பையனுக்கு. அந்த திருமண வாழ்க்கை என்பது சற்று பிரச்சனைக்குரிய அமைப்பா மாறுது. எதனால அப்படி? ஏன்னா இதுல என்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, இந்த லக்னத்திற்கு அவயோகரோட தசை நடைமுறையில வரும்போதுதான் இந்த பாயிண்ட். அப்ப குரு சுக்கிரன் இணைவருக்கு எல்லாருக்குமே அந்த அமைப்பு நம்ம எடுக்க முடியாது. அந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த லக்னத்திற்கு அவயோகரோட தசை நடைமுறையில போனது அந்த லக்னத்திற்கு. அப்ப அது போன்ற அமைப்புல குருவோடு மிக நெருக்கமாக சுக்கிரன் இணையக்கூடாது. டிகிரி அடிப்படையில் விலகி இருந்தா, ஏன்னா குருவினுடைய காரகத்துவத்தை சுக்கிரன் கெடுப்பார், சுக்கிரனுடைய காரகத்துவத்தை குரு கெடுப்பார். குரு சுக்கிரன் இணைவு என்பது நல்ல இணைவானா நல்ல இணைவு அல்ல. குருவோடு சனி இணைவது என்பது ஒரு நல்ல இணைவா என்றால் அந்த இடத்துலயும் ஒரு நல்ல இணைவு கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல சனி வலிமையோடு இருப்பார், ஆனால் குரு வலிமை இழப்பார். குரு சனி மிக நெருக்கமாக இணையும் போது குரு நீச்சம் பிளஸ் சனியோட கூடி பாவத்துவம். ஏன் சார் நீச்சம் இங்க கிடையாது, கிடைக்காத குரு கூட கிடைக்காது. இந்த சனி இங்கே ஆட்சி பெற்று இருப்பதை விட இங்கே கும்பத்திலே ஆட்சி பெற்றும் துலாம் ராசியிலே உச்சம் பெற்று இருந்தாருன்னா நல்லது. ஏன்னா சனி குருவுக்கு வீடு கொடுத்த சனி உச்சம், நீச்ச பங்கம், அந்த பாயிண்ட் நீங்க எடுக்கலாம். ஆனா மிக நெருக்கமாக அப்ப குருவோடு சூரியன் இணையலாம், சந்திரன் இணையலாம், கேது இணையலாம். ஆனா சனி குருவோடு நெருங்கி இணைவது என்பது சிறந்த அமைப்பு அல்ல. குருவோடு சுக்கிரன் இணைவது என்பது சிறந்த அமைப்பு அல்ல. குருவோடு ராகு இணையும் போது ராகு தசை நடைமுறையில வருதா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். குருவோடு மிக நெருக்கமாக ராகு இணைகின்றார் அப்படின்னா இந்த இடத்துல குரு பங்கப்படுவார், ராகு இங்கே வலிமை பெறுவார், குருவின் காரகத்துவம் இங்கே பாதிக்கப்படும். அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம்? உதாரணத்திற்கு கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு 7க்கும் 3 4க்கும் உடையவர். அப்ப 4க்குடைய சுகாதிபதி தாய் ஸ்தானாதிபதி, 7க்குடைய கடத்திர ஸ்தானாதிபதி, மனைவி ஸ்தானாதிபதி. அவர் குருவோடு ராகு இணையும் போது இந்த இடத்துல மனைவி ரீதியான விஷயங்கள்ல குழப்பங்கள் வந்துடும், திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படும். குரு ராகு மிக நெருக்கமாக கன்னி லக்னத்திற்கு, அந்த லக்னத்திற்குடைய ஆதிபத்தியம். இப்ப குரு சுக்கிரன் இணைவு இருக்கு, ஆனா இந்த லக்னத்திற்கு அவருடைய லக்னத்திற்கு வரக்கூடாத அவயோக தசை நடந்தது. அப்ப அது போன்ற விஷயங்கள்ல கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுப்பார். ஒண்ணு குரு சுக்கிரன் என்பது ஒண்ணு தாம்பத்திய ரீதியான விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும், அல்லது சுப பிரிவினையை கொடுத்துரும். சில பேர் பாத்தீங்க அப்படின்னா, சார் மனைவி வந்து வெளியூர்ல வேலை பார்க்குறாங்க, நான் இங்க வேலை பார்க்குறேன், பிரிஞ்சுதான் சார் இருக்கும்.
பிரிஞ்சுதான் இருக்கும். அதாவது திருமணம் ஆகி 20 20 22 வருஷத்துக்கு மேல பிரிஞ்சே தான் இருக்கும். அவங்க அங்க வேலை பார்க்குறாங்க, நான் இங்க வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற பாயிண்ட் வருது பாருங்க. ஒரு சில விசேஷங்கள்ல மட்டும்தான் மீட் பண்ணிக்க முடியுது. இந்த விஷயங்கள்லாம் அந்த குரு சுக்கிரன் நினைவு தருவார். இந்த இடத்துல லக்னத்திற்கு யோகருடைய திசை நடைமுறையில போனா, லக்னத்திற்கு அவயோகருடைய திசை நடைமுறையில போனா இந்த இடத்துல பிரிவினையை கொடுத்துரும். அவயோகருடைய திசை நடைமுறையில போனா, யோகருடைய திசை போனா சுப பிரிவினையை கொடுக்கும். வெளிநாட்டுல இருக்காரு, கணவர் வெளிநாட்டுல இருக்காரு, 3-4 ஆண்டுகள் வெளிநாட்டுல இருக்காரு, மறுபடியும் வராரு, மறுபடியும் 3-4 ஆண்டுகள் வெளிநாடு, இப்படியே இருக்காங்கல்ல. இது போன்ற அமைப்பெல்லாம் அந்த குரு சுக்கிரன் இணைவு தரும். குரு சனி இணைவை பொறுத்தவரை குருவோடு சனி இணைந்தால் சனி இங்கே சுபத்துவம் அடைகின்றார். இந்த லக்னத்திற்கு சனி நல்லவரா அப்படிங்கிறத பார்க்கணும். சனியுடைய தசை சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும். ஆனா குரு தசை என்பது கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்புல வரும். குருவோடு சனி நெருங்கி இணையக்கூடாது, குருவோடு ராகு நெருங்கி இணையக்கூடாது. இப்ப இந்த விஷயத்தையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப எந்தெந்த கிரகங்கள்லாம் குருவோடு இணையலாம்? குருவோடு கேது இணையலாம், குருவோடு சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் இணையலாம். ஆனா குருவோடு சனி இணைவது, குருவோடு தேவகுரு அசுரகுரு, குரு சுக்கிரன் இருவர் தேவகுரு அசுரகுரு ஒரே இடத்துல இணைவது என்பது சிறந்த பலன் இல்லை. குருவின் காரகத்துவத்தை சுக்கிரன் தடுப்பார், சுக்கிரன் தரக்கூடிய காரகத்துவத்தை குரு தடுப்பார். இந்த பாயிண்ட் இங்க வந்துடும். அப்ப இந்த அமைப்புல குருவோடு சுக்கிரன் இணைவதும், குருவோடு சனி இணைவதும், குருவோடு ராகு இணைவதும் சிறப்பான அமைப்பாக எடுக்க முடியாதுங்க. அப்ப அதையும் நீங்க என்ன பார்க்கணும்? இல்ல சார், குரு சுக்கிரன் இணைவுதான் சார், ஒரு சந்திர அதியோகம் இதற்கு நிவர்த்தி தரும். ஒரு சந்திர அதியோகம் குரு சுக்கிரன் இணைவுக்கு ஒரு சந்திர அதியோகம், ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இதற்கு நிவர்த்தி தரும். எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகள் இருக்கு, விதிகள் இருப்பது போல விதிவிலக்குகள் இருக்கு. அப்ப அதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இதனுடைய தசை நடைமுறையில வருதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அவ்வாறு வரக்கூடிய அமைப்புல இந்த குரு சனி இணைவு வருது. ஆனா குரு தசை நடக்குது, கடுமையான போராட்டங்கள் தான். குரு நீச்சம் பிளஸ் சனியுடைய குருவோட ராகு இணைந்து விட்டார். குரு ராகு இணைவு மிக நெருக்கமாக இணைஞ்சிருக்காங்க. அப்ப இந்த அமைப்புல எந்தெந்த கிரகங்கள்லாம் குருவோடு இணைந்தால் நல்லது, எந்தெந்த கிரகங்கள்லாம் இணையக்கூடாது அப்படிங்கிறதாங்க இந்த பதிவோட அமைப்பு. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல் கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.